அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆறும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. கருடதேசம் நேயர்களுக்கு நெஞ்சார்ந்த வணக்கம். இன்னைக்கு திருமூலரை பற்றிய ஒரு சின்ன அறிமுகத்தை நம்ம கேட்க போறோம். திருமூலர் யார்? அவரை நாயன்மார்ல சேர்த்துக்கலாமா, சித்தர்கள்ல சேர்த்துக்கலாமா, வேற எங்க கொண்டு போய் அவரை வைக்க முடியும்? அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதி அப்படின்னு சொல்லக்கூடிய பல்வேறு கோணங்களை நம்ம பார்க்கிறோம். யார் இந்த திருமூலர்? திருமூலர் சுந்தரநாதன் அப்படின்ற பெயர் கொண்டவர். கைலாசத்திலிருந்து இந்த தெற்கு நோக்கி ஒரு பயணம் மேற்கொள்றார். அப்போ பல்வேறு சிவத்தலங்களை அவர் தரிசனம் பண்றார். அந்த மாதிரி வரும் பொழுது திருவாவடுதுறைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய காவிரி கரையில இருக்கக்கூடிய சாத்தனூர் அப்படின்ற ஒரு பகுதிக்கு வரார். அங்க வரும் பொழுது ஒரு வித்தியாசமான சூழலை அவர் சந்திக்க நேரிடுகிறது. என்ன சூழல்? அங்கு பசுமாடுகள்லாம் கதறக்கூடிய ஒரு சத்தம். மாடுகள் ஏன் கதறுது, என்ன நடந்திருக்கும் அப்படின்னு அவரால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அங்க அந்த மாடுகளை எல்லாம் மேய்க்கக்கூடிய ஒரு இடையன் என்று சொல்லக்கூடிய ஒருவன், இடைக்குலத்துல இருக்கக்கூடிய ஒருவன் இறந்து கிடக்கிறான். அவனுக்கு நேரம் முடிஞ்சிருச்சு, அவன் இந்த பூமியை விட்டு புறப்பட்டுட்டான். ஆனால் இந்த பசுமாடுகளால அதை ஏத்துக்கவே முடியல, அதை தாங்கிக்கவே முடியல, அது ஓயாம கதறுது. அந்த பசுக்களினுடைய கதறலை கேட்டு மனம் இறங்கிய திருமூலர் என்ன செய்யறார்னா, சுந்தரநாதன் என்ற பெயர் கொண்ட திருமூலர் என்ன செய்யறார், இந்த கூடு விட்டு கூடு பாய்தல் அப்படின்னு சொல்லுவோம். சித்தர்களுக்கு எத்தனையோ அஷ்டமா சித்திகள் தெரியும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதுல ஒண்ணு கூடு விட்டு கூடு பாய்தல். கூடுன்னா இந்த உடல், இந்த உடல்ல இருந்து உயிரை மட்டும் தனியா எடுத்து இன்னொரு ஒரு உடலுக்குள்ள அந்த உயிரை பாய்ச்சுவது, இதைத்தான் கூடு விட்டு கூடு பாய்தல்னு சொல்றோம். அப்படி ஒரு சித்தியை திருமூலர் கடைபிடிக்கிறார். அதனால அந்த இடையனுடைய உடலுக்குள்ள தன்னுடைய உயிரை புகுத்துகின்றார். உடனே அந்த உடல் எழுந்து நிக்குது. எழுந்து நின்ன உடனே பசுக்களுக்கு மகிழ்ச்சி, துள்ளி குதிக்குது, ஆரவாரம் பண்ணுது. நம்முடைய நம்மை மேய்த்து கொண்டு இருக்கக்கூடிய நம்முடைய தலைவன் ஒன்னும் ஆகல அவனுக்கு, அவன் எழுந்துட்டான் அப்படின்னு சொல்லி துள்ளி குதிச்ச உடனே அவங்கள எல்லாம் மேய்ச்சிட்டு போய் அவங்கவுங்க இடத்துல விடணும் அப்படின்றதுக்காக அந்த இடையன் வந்து போறான். இப்போ இடையனா இருக்கிறது யாரு அப்படின்னு கேட்டா திருமூலர். அப்படி போன உடனே அந்த மாடுகள்லாம் அந்த இடத்துக்கு போன உடனே, ஊருக்குள்ள போன உடனே அவங்கவுங்க இருக்கக்கூடிய இடத்துக்கு அதெல்லாம் போயிடுது. ஆனா என்னடா போன கணவன் மட்டும் திரும்பி வரலையே அப்படின்னு சொல்லி அந்த இடையனுடைய மனைவி, மூலனுடைய மனைவி ரொம்ப கவலையோட வெளியில வந்து நின்னு பார்த்தா மூலன் வந்துட்டான், பசுக்கள்லாம் அதனுடைய இடத்துக்கு போறத பார்த்துக்கிட்டே நிக்கிறானே அப்படின்னு சொல்லி, வாங்க உள்ள வாங்க, வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அவ கூப்பிடுறான். அப்போ அந்த மூலன்னு சொல்லக்கூடிய திருமூலர் சொல்றாரு, நான் உன்னுடைய கணவன் இல்லை, நான் உன்னுடைய புருஷன் கிடையாது. என் புருஷன் தானே நீங்க, என்னுடைய புருஷனுடைய தோற்றத்துல தானே இருக்கீங்க, அப்புறம் எப்படி வந்து இல்லைன்னு சொல்றீங்க, விளையாடுறாரோ என்னமோ அப்படின்னு அந்த பெண் வந்து பரிதவிக்கிறான். அப்போ வந்து அவர் சொல்றாரு, இல்ல நான் வந்து இடையனே கிடையாது, நான் வந்து திருமூலன், சுந்தரநாதன் அப்படின்னு பெயர் கொண்டு இன்னைக்கு இந்த உடல்ல வந்து இருக்கிறனால திருமூலன். அப்போ அவளால ஏத்துக்கவே முடியல. விடிஞ்சது. விடிஞ்சதுக்கு அப்புறமா பெரியோர்களை எல்லாம் கூப்பிட்டு வச்சு என்ன நடக்குதுன்னே தெரியலையே, எனக்கு கொஞ்சம் பஞ்சாயத்து பண்ணி வைங்க அப்படின்னு சொல்றான். அப்போ அவங்க எல்லாம் அந்த ஊர் பெரியவங்க எல்லாம் கேட்கும் பொழுது அப்போ சுந்தரநாதன் சொல்றாரு, நடந்த விஷயத்தை ஒண்ணு விடாம எல்லாத்தையும் சொல்றாரு. அவங்களால நம்ப முடியல, அது எப்படி ஒரு உயிரை கொண்டு போய் இன்னொரு உடலுக்குள்ள புகுத்த முடியும் அப்படின்றத அவங்களால புரிஞ்சிக்கவே முடியல. கடைசியா அப்படி ஒரு தருணத்தை அங்க வந்து நிகழ்த்தி காட்டுறார். நிகழ்த்தி காட்டினதுக்கு அப்புறமா தான் அவங்களுக்கு வந்து உண்மை புரிய வருது. அந்த மனைவியை வந்து ஆறுதல் படுத்தி அதுக்கப்புறம் திருமூலர் அவர் செய்யக்கூடிய ஆன்மீக பணிகளுக்கு அவரை அனுப்பி வைக்கிறாங்கன்னு பாக்குறோம். இப்போ கைலாசத்திலிருந்து சுந்தரநாதனாக வந்தவர் ஒரு இடையனுடைய உடலுக்குள்ள புகுந்த உடனே அந்த இடையனுடைய பெயரை கொண்ட மூலனாக மாறுகின்றார். இப்ப மறுபடியும் தான் ஓரமா பத்திரமா அந்த வேருக்கு அடியில வைத்த தன்னுடைய உடலையோடு கலக்கணும் அப்படின்றதுக்காக போகும் பொழுது அந்த உடலை காணவில்லை. எங்க போச்சு சுந்தரநாதனாக வந்த அந்த உடல் எங்க அப்படின்னு தேடி பார்க்கிறார். அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் புரியுது, இது இறைவனுடைய திருவிளையாடல். அப்போ இந்த உடல்ல இருந்துதான் நான் ஆன்மீக பணிகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படின்றது கடவுளினுடைய சித்தம் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதே உடல்ல தொடர்றார். அதனால மூலன் என்று சொல்லக்கூடிய அந்த பெயர் திருமூலர் என்று பெயர் மாற்றம் பெறுகின்றது. திரு என்கின்ற அடைமொழியோடு அழைக்கப்படுகின்றது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். அப்போ இங்க ஒரு இடையன் அப்படின்னு சொல்றத வந்து நம்ம சாதி பெயர் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு சட்டத்துக்குள்ள அடைப்பது என்பது சரியானது அல்ல. ஏன் இடையன், ஏன் இடையர்கள் அப்படின்ற ஒரு சொல்லாட்சி வந்தது அப்படின்னு கேட்டா, மலை நிலத்துக்கும் வயல் நிலத்துக்கும் நடுவுல ஒரு நிலம் இருந்தது. அந்த நிலத்தை தான் காட்டு நிலம் அப்படின்னு சொல்லுவோம். வயல் நிலத்தை மருதம் அப்படின்னும், மலை நிலத்தை குறிஞ்சி அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கு நடுவுல இருக்கக்கூடிய காட்டு நிலத்தை முல்லை நிலம்னு சொல்லுவோம். மலை நிலத்துக்கும் வயல் நிலத்துக்கும் நடுவுல இடையில இருந்ததுனால்தான் அந்த காட்டு நிலத்தை, அந்த இடைப்பட்ட நிலத்தை, அந்த இடைப்பட்ட நிலத்தில் வாழ்ந்த மக்களை இடையர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழக்கம் ஏற்பட்டது. அதனால மாடுகளை மேய்க்கக்கூடியவர்களை இடையர்கள், அவங்க காட்டுல வந்து அந்த ஆடு மாடுகளை எல்லாம் மேய்ச்சலுக்காக கூட்டிட்டு வராங்க அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இப்போ இடையனுடைய உடல்லையே சுந்தரநாதனுடைய உயிர் தொடர்ந்து பயணிக்கின்றது. அப்போ அவர் நேரா எங்க வரார் அப்படின்னு பார்த்தா திருவாவடுதுறைன்னு சொல்லக்கூடிய அந்த திருத்தலத்திற்கு வருகின்றார். வந்து அவருடைய எண்ணம் என்ன அப்படின்னா, திருமந்திரத்தை உபதேசம் செய்ய வேண்டும். எப்படி பண்றது அப்படின்னு பார்த்தா, நாம முதல்ல தவம் இயற்றலாம். ஒருமையுடன் நம்ம அந்த இறைவனை நினைத்து கொண்டு தவம் இயற்றுவோம். அந்த தவத்தின் பயனாக திருமந்திரத்தை படைக்கலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறார். அப்போ அங்க உட்கார்ந்து ஒரு வருஷம் தவம் பண்றார். ஒரு வருஷம் தவம் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு ஒரு பாடல் பிறக்கின்றது. நாலு வரி நாலு வார்த்தை, ஒவ்வொரு வரிகள்லையும் நான்கு நான்கு வார்த்தைகள் கொண்ட ஒரு பாடலை பாடுகின்றார். பாடி முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் போய் தவம் பண்றார். அந்த ஒரு வருஷம் முடிச்சதுக்கு அப்புறமா மறுபடியும் ஒரு பாடல் கிடைக்குது. இந்த மாதிரி இன்னைக்கு நமக்கு மூவாயிரம் பாடல்கள் கிடைச்சிருக்கு அப்படின்னா அப்போ எத்தனை வருஷம் அவர் தவம் பண்ணியிருப்பார் அப்படின்றத நம்மளால எளிமையா புரிஞ்சுக்க முடியுது. மூவாயிரம் தவ ஆண்டுகள் தவம் இருந்து மூவாயிரம் பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார். அதைத்தான் நம்ம திருமந்திரம் அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். நமக்கு சைவ சமய வழிபாட்டு முறைகள்ல ரொம்ப முக்கியமாக சொல்லக்கூடிய நூல் பன்னிரு திருமுறை. அதாவது பன்னிரண்டு திருமுறைகள் அதுல இருக்கு. அந்த பன்னிரு திருமுறையில பத்தாவது திருமுறை அப்படின்ற பெருமைக்கு உரிய நூல் இந்த திருமந்திரம் தான். இந்த திருமந்திரம் ஆன்மீகத்திற்கு ஆன்மீகம், மருத்துவத்திற்கு மருத்துவம், அதாவது ஆன்மீகமும் அறிவியலும் கலந்த ஒரு கலவையாகத்தான் இந்த திருமந்திரத்தை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு கூட சித்த மருத்துவ துறைகள்ல இருக்கக்கூடியவர்கள் ரெஃபரன்ஸ்க்காக எடுக்கக்கூடிய நூல் எது அப்படின்னு கேட்டா திருமந்திரம் தான். இந்த உடலை எப்படி பேணி பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்றார். இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் வரலாம், இவர் கடவுளை நோக்கி போகணும்னு வந்தாரா, உடலை பாதுகாக்க வேண்டும்னு வந்தாரா? இதுதான் சந்தேகம். கடவுளை நோக்கித்தான் போக வேண்டும், அதற்கு கருவியாக இருப்பது உடல். அதனால் உடலை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே அப்படின்றத அவர் நிலைநாட்டுவதற்காக வர்றார். இந்த இடத்துல ஒரு சின்ன கலக குரல் ஒலிக்குது. என்ன கலகம் அப்படின்னா, ஒரு சுந்தரநாதன்னு சொல்லக்கூடிய ஒரு நபர் கைலாசத்துல இருந்து புறப்பட்டு வந்து இங்க வந்து திருமந்திரத்தை கொடுத்தாரா அப்படின்னா தென்னாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமந்திரம் பாடக்கூடிய தகுதியோ அந்த திறமையோ இல்லையா அப்படின்ற ஒரு கலக குரலும் ஒலிக்கத்தான் செய்கின்றது. அதை நான் நேயர்களினுடைய பார்வைக்கே விட்டுடுறேன். இப்போ நமக்கு திருமந்திரம் கிடைச்சிருக்கு. இந்த திருமந்திரத்துல நம்ம பார்த்து புலகாங்கிதம் அடையக்கூடிய பல்வேறு பாடல்களை நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுல ரொம்ப முக்கியமா இன்னைக்கு ரொம்ப தேவையாக நான் கருதுவது எது அப்படின்னு கேட்டா ஒரு பாடலை நான் சொல்லுவேன். பக்திக்கான ஒரு பாடல். இந்த உலகத்து மக்களோட நம்ம எப்படி இணைஞ்சு இருக்கலாம் அப்படின்னு சொல்லுவதான ஒரு பாடல். அது யாவருக்குமாம் இறைவர்க்கு ஒரு பச்சிலை, யாவருக்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போது ஒரு கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்னுரை தானே. நம்ம எப்பவுமே பக்தி அப்படின்னு சொல்லும்போது கூட இருக்கக்கூடிய மக்களை விட்டுட்டு பக்தி செய்வதோ கடவுளை போய் அடைவதோ கோவில்களுக்கு செல்வதோ நம்முடைய மரபே கிடையாது. எதுவா இருந்தாலும் நாம வந்து குழுவோட கோஷ்டி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி கூட்டத்தோடு செய்வது என்பதுதான் நமக்கான ஒரு மிகச்சிறந்த பகுதி. கூடியிருந்து குளிர்தல் அப்படின்னு சொல்லுவதுதான் நம்முடைய மரபு. அதனால இந்த நாயன்மாராக இருக்கக்கூடிய சித்தராக இருக்கக்கூடிய திருமூலர் சொல்றாரு, பக்தினா என்ன? நீங்க ஆடம்பரமாக கோவில் கோபுரத்தை எழுப்பணும்னு அவசியம் இல்லை, நீங்க ஆடம்பரமாக பல்வேறு தானங்களை செய்யணும்னு அவசியம் இல்லை. நீங்க என்ன பண்ணலாம், இறைவனுக்கு ஒரு பச்சிலையை கொண்டு போய் அர்ச்சனைக்காக கொடுக்கலாம். அந்த பச்சிலை வில்வ இலையா இருக்கலாம், துளசி இலையா இருக்கலாம், இல்ல உங்க வீட்டுல வளர்ந்த ஏதாவது ஒரு இலையா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு கைக்கு வசதியாக இருக்கக்கூடிய எந்த இலையாக இருந்தாலும் அந்த இறைவனுக்கு சமர்ப்பணம்னு முழு மனதோட கொடுத்தால் இறைவன் ஏற்றுக்கொள்கிறான். ஒண்ணு. அடுத்தது, மற்ற உயிர்களை நீங்க எப்படி பாதுகாக்கிறீங்க? அந்த உயிர்களுக்கு நீங்க என்ன கொடுக்கலாம் கேட்டா, அந்த உயிர்களுக்கு ஒரு வாயுரைய கொடுக்கலாமே. காலையில எத்தனையோ வீடுகள்ல சமையல் ப கட்டுக்கு பக்கத்திலேயே வந்து ஒரு ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல்ல கொஞ்சம் நிக்கிற இடம் இருந்தா கூட போதும், காக்கா வந்து அங்க நிற்கும். நம்ம சமைக்கும் பொழுது அந்த காக்கா நம்ம கேட்க வேண்டிய அவசியமே இல்லை, அந்த காக்காவே சொல்லும், கா கான்னு சொல்லி எனக்கு என்ன வச்சிருக்கீங்க, எனக்கு என்ன கொடுக்க போறீங்க அப்படின்ற ஒரு ஆர்வத்தை அது நம்ம கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம சமைக்கும் பொழுதே அந்த உணவை பரிமாறுறோம் இல்லையா, அதைத்தான் திருமூலர் சொல்றாரு, யாவர்க்குமாம் பசுவுக்கு ஒரு வாயுரை. ஒரு பசு மாடுகளுக்கு நம்ம அகத்திக்கீரையை கொடுக்குறோம், நாய்களுக்கு அதுக்கு தேவையான ரொட்டி துண்டுகளை போடுறோம், பூனைக்கு அதற்கான ஒரு பால் கொடுக்குறோம், இந்த காக்கைகளுக்கு அதற்கான உணவுகளை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு எல்லா உயிர்களையும் சமமாக பார்க்கக்கூடிய தன்மையை ஆன்மீகம் நமக்கு சொல்லி கொடுக்குது. அடுத்தது சொல்றாங்க, நீங்க மனிதர்களுக்கு என்ன கொடுக்குறீங்க? மனிதர்களுக்கு நீங்க சாப்பிடும்போது ஒரு கைப்பிடி உணவை எடுத்து வைங்க. நம்ம இன்னைக்கு கூட வீட்டுல சொல்லுவாங்க, சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி எடுத்து வச்சிருங்க, அதை அப்படியே நம்ம தேவையானவர்களுக்கு கொடுத்துக்கலாம், யார் வந்து வே கே வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துக்கலாம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு கைப்பிடி உணவையாவது மற்றவர்களுக்கு கொடுத்துட்டு சாப்பிடுங்க. சரி, அதுக்கும் எனக்கு வழி இல்லைங்க, கோவிலுக்கு போயோ அல்லது வீடுகள்லையோ ஒரு பச்சிலையை போட்டு இறைவனை என்னால வழிபாடு செய்ய முடியல, பரவாயில்ல, பசுமாடு போன்ற உயிர்களுக்கு என்னால ஏதாவது ஒரு உணவுப் பொருள் கொடுக்க முடியல, பரவாயில்ல. சாப்பிடும்போது என் தட்டுல என் இலையில இருக்கக்கூடிய உணவுப் பொருளை ஒரு கைப்பிடிய கூட என்னால கொடுக்க முடியல, பரவாயில்ல, பிரச்சனையே இல்லை. ஆனா ஒன்னே ஒண்ணு உங்களால செய்ய முடியும், அதற்கு நிதி உதவி தேவையில்லை, மனம் மட்டும்தான் தேவை. அது என்ன அப்படின்னு கேட்டா, மத்தவங்களோட பேசும்போது நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா, ஒரு வார்த்தை சாப் ஒரு வார்த்தைக்காகவாவது சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நல்ல சொற்களை பேசுங்கள். அதைத்தான் வள்ளுவர் சொல்றாரு, கனி இருப்ப காய் கவர்ந்தற்று, நல்ல இனிய உளவாக இன்னாத சொல் கூறல். நல்ல சொற்கள் இருக்கும் பொழுது தேவையில்லாம நீங்க நல்லாவா இருக்கீங்க அப்படின்னு கேட்கறது எப்படி இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கேட்டுறாதீங்க. அது எப்படி இருக்கு அப்படின்னா, நல்ல பழம் இருக்கும் பொழுது அப்படியே கடு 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 கடுன்னு இருக்கக்கூடிய காயை எடுத்து நம்மளால சாப்பிட முடியுமா? கொய்யா காய் இருக்கு, கொய்யா பழம் இருக்கு. கொய்யா காய் கூட ஓரளவு கனிஞ்சாதான் சாப்பிட முடியும். அதுக்கும் முன்னாடி நீங்க எடுத்து வாயில கடிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்ன்றது உங்க பற்களுக்கு தெரியும். அப்படி நல்ல கனி இருக்கும் பொழுது, காயாக பழம் இருக்கும்போது காயை போய் நம்ம சாப்பிட முடியுமா அப்படின்றதான் வள்ளுவர் நமக்கு கேட்கிறார். அதைத்தான் திருமூலர் சொல்றாரு, யாவருக்குமாம் இன்னுரைத்தானே. மத்தவங்களோட பேசும்போது நல்ல சொற்களை பேசுங்க, நல்லா இருங்க, நீங்க நல்லா சாப்பிடுங்க, நல்லா இருக்கீங்க அப்படின்னு பேசுங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்மீகத்தை தான், எளிமையான ஒரு பக்தியைத்தான், மக்களோடு கூடியிருந்து அன்பு செய்வதைத்தான் நம்முடைய முன்னோர்கள் பக்தியாக சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அதனுடைய நீட்சிதான் திருமூலர். அவரை சித்தர்னு கொண்டாடலாம், நாயன்மார்னு கொண்டாடலாம், அறிவியலாளர்னு கொண்டாடலாம், சமூக சீர்திருத்தவாதின்னு கொண்டாடலாம். எந்த பெயரிட்டு அழைத்தாலும் அவருக்கு பொருத்தமானதாக இருக்கும். அவரை இன்னைக்கு தினம் நாம அனுபவிச்சிருக்கிறோம். மீண்டும் வேறொரு அடியாரோடு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.